மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி, தவக்காலத்தின் இரண்டாம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் பத்து பதினாறு முதல் இருபது. எருசலேமே, உன்னை ஆளுகிறவர்களும் உன் மக்களும் சோதோம் கொமோராவைப் போன்றவர்களாயிருக்கின்றனர். நம் ஆண்டவரின் அறிவுரையை கேளுங்கள், அவர்தம் கட்டளைக்கு செவிசாயுங்கள். உங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்கள். உங்கள் தீச்செயலை என் திருமுன்னிருந்து அகற்றுங்கள். தீமை செய்தலை விட்டொழியுங்கள். நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நீதியை நாடித் தேடுங்கள். ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள். திக்கற்றோருக்கு நீதி வழங்குங்கள். கைம்பெண்ணுக்காக வழக்காடுங்கள். வாருங்கள், இப்பொழுது நாம் வழக்காடுவோம் என்கிறார் ஆண்டவர். உங்கள் பாவங்கள் கடுஞ்சிவப்பாயிருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல அவை வெண்மையாகும். இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன, எனினும் பஞ்சை போல் அவை வெண்மையாகும். மனமுவந்து நீங்கள் எனக்கு இணங்கி நடந்தால் நாட்டின் நற்கனிகளை உண்பீர்கள். மாறாக இணங்க மறுத்து எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தால் திண்ணமாய் வாளுக்கு இரையாவீர்கள். ஏனெனில் ஆண்டவர் தாமே இதை கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய நற்செய்தி, அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை திருவசனங்கள் ஒன்று தொடங்கி பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது: மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சுமத்தற்கரிய பளுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்க கூட முன்வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் செய்கிறார்கள். தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகின்றார்கள்.
அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகின்றார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள். சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவரும் சகோதரர் சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த பெறுவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அரசு நூலகம் ஒன்றில் ஒரு சில பெரிய நூல்கள் யாராலும் படிக்கப்படாமல் தூசு படிந்து கிடந்ததை அங்கிருந்த நூலக அதிகாரி பார்த்தார். அவற்றை பிரித்து பார்த்தபோது அவை அனைத்தும் மிக்க நல்ல நூல்களாக இருந்தன. இந்த புத்தகங்களை எவ்வாறு மற்றவர்களால் வாசிக்க வைப்பது என்று யோசித்த அந்த அதிகாரி அந்த புத்தகங்களை எல்லாம் ஒன்றாக ஓரிடத்தில் வைத்து அருகில் ஒரு பலகையையும் வைத்தாராம். அந்த பலகையில், இங்கிருக்கும் புத்தகங்களை வாசிப்பது கடினம், அறிவாளிகள் மட்டுமே இதை புரிந்து கொள்ள முடியும் என்று எழுதியிருந்தார். அவ்வளவுதான். அடுத்த நாளே எல்லா புத்தகங்களும் வாசிப்பதற்காக எடுக்கப்பட்டனவாம். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் தன்னை அறிவாளியாக பெரியவராக எண்ணிக்கொள்ளும் தன்மை உண்டு. இதற்கு காரணம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் நான் என்ற அகந்தையே என்பதும் நமக்கு தெரியும். இந்த நான் என்ற அகந்தை எவ்வாறெல்லாம் நம் வாழ்வை ஆட்டி படைக்கிறது என்பதும், இதன் காரணமாக எப்படிப்பட்ட உறவு சிக்கல்கள் ஏற்படுகின்றன என்பதும் நாம் அறியாதது அல்ல. இப்படிப்பட்ட பிரச்சனைக்குரிய அகந்தையை நாம் எவ்வாறு வெற்றி கொண்டு வாழ்வை நிறைவாகவும் சிறப்பாகவும் வாழ முடியும் என்பதை கற்றுக் கொடுக்க வந்தவைதான் மதங்கள். மதங்களின் முக்கியமான நோக்கம் அகந்தையை அழித்து ஆண்டவனை மையப்படுத்தி ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்வது. ஆனால் பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் செய்த மாபெரும் தவறு, அகந்தையை அழிக்க உதவ வேண்டிய தங்களது மத செயல்பாடுகளையே தங்களது அகந்தையை அதிகமாக்கிக் கொள்ளும் வாய்ப்புகளாக பார்த்ததுதான்.
இப்படிப்பட்ட அநாகரிகமான செயல்பாட்டையே இன்றைய நற்செய்தியில் இயேசு கடுமையாக சாடுகின்றார். அவர்கள் மறைநூல் வாசகப்பட்டைகளை அணிந்து அணிந்து கொள்ள வேண்டும் என்றும் அங்கியில் குஞ்சங்களை அணிந்து கொள்ள வேண்டும் என்றும் கடவுள் சொன்னதனுடைய நோக்கம் ஒன்றுதான். அதாவது அவர்கள் கடவுளது கட்டளையை நாள்தோறும் நினைவு கூர்ந்து ஒழுக்கக்கேடான வாழ்வை தவிர்த்து தங்களது அகந்தையை அழித்து கடவுளையும் அவரது கட்டளைகளையும் மையப்படுத்தி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் இந்த இரண்டு வழிமுறைகளையும் கொடுத்தார். எண்ணிக்கை நூல் பதினைந்து முப்பத்தி ஏழு முதல் நாற்பது வரை உள்ள வசனங்கள். ஆனால் பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் இப்படிப்பட்ட உன்னதமான நோக்கத்தை மறந்துவிட்டு தங்களது மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்கி அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்கி தாங்கள் மற்றவர்களை விட மேலானவர்கள், உயர்வானவர்கள் என்று காட்ட முனைந்தனர். மேலும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவியை கடவுளுக்கும் மக்களுக்கும் பணி செய்வதற்கான வாய்ப்பாக பார்க்காமல் மக்களின் வணக்கத்தையும் அங்கீகாரத்தையும் பெறுவதற்கான வழிமுறைகளாக பார்த்தனர். இவ்வாறு அகந்தை இல்லாமல் வாழ்வதற்காக கொடுக்கப்பட்ட இறைவனது வழிமுறைகளையே பயன்படுத்தி தங்களது அகந்தைக்கு தீனி போட்டனர். மருந்தே விஷமாக மாறிய கொடுமை இது. இப்படிப்பட்ட முட்டாள்தனத்தை இன்றைய நற்செய்தியில் இறைமகன் இயேசு சுட்டிக்காட்டி அவர்களை கடுமையாக சாடுகின்றார். இப்படிப்பட்ட முட்டாள்தனமான காரியம் ஏதோ பரிசேயர்களோடும் மறைநூல் அறிஞர்களோடு முடிந்துவிட்டது என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. ஒரு முறை ஒருவன் முகமது நபியிடம் சென்று, நாங்கள் ஆறு பேர் ஒன்றாக ஒரே இடத்தில் தங்கியிருக்கின்றோம், ஆனால் நான் மட்டும்தான் தினமும் அதிகாலையில் எழுந்து கடவுளை வழிபடுகின்றேன் என்று பெருமையாக சொன்னானாம். அதற்கு அதற்கு நபிகள் நாயகம் கொஞ்சம் கோபமாக, நீயும் தூங்க வேண்டியதுதானே என்று சொன்ன பொழுது அவன் அதிர்ச்சியுற்று நின்றான். நபிகள் தொடர்ந்து, எப்பொழுது நீ மட்டும்தான் அதிகாலையில் ஜெபிப்பதாக உன்னையே பெருமையாக நினைத்து மற்றவர்களை இழிவாக கருத ஆரம்பித்து விட்டாயோ அப்பொழுதே உனது வழிபாட்டால் எந்த பயனும் இல்லை என்று சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, எத்தனை முறை நாம் கூட நம்மை மற்றவர்களோடு ஒப்பிட்டு நாம் ஒழுங்காக ஜெபிக்கின்றோம், நாம் திருப்பலிகளில் தொடர்ந்து பங்கெடுக்கின்றோம், பக்தி முயற்சிகளில் பங்கெடுக்கின்றோம் என்று நம்மை உயர்வாகவும் பிறரை இழிவாகவும் கருதியிருப்போம். நம் பக்தி முயற்சிகள் நமது அகந்தையை வெறுமையாக்காமல் நம்மை மற்றவர்களை விட மேலானவர்களாக கருத தூண்டியது என்றால் நம் பக்தி முயற்சிகளில் ஏதோ சிக்கல் இருக்கிறது என்று அர்த்தம்.
ஜெபம். இறைவா, எங்களது வழிபாட்டு பக்தி முயற்சிகளில் பங்கெடுப்பதோடு அவற்றை சரியான மனப்பக்குவத்தோடு அணுக வரம் தாரும். ஆமென்.
உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. பணம், பதவி, சாதி, மதம், அடிமையாண்டான் என்ற பேதம் உங்களிடையே என்றும் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. வலுவான சுமையை கட்டி தோளினில் வைப்பார், தம்மை தலைவர்கள் என்பார். தன் விரலாலும் அசைத்து கூட பார்த்திட மாட்டார். வலுவான சுமையை கட்டி தோளினில் வைப்பார், தம்மை தலைவர்கள் என்பார். தன் விரலாலும் அசைத்து கூட பார்த்திட மாட்டார். பணபலத்தால் பாமரரை அடக்கியாளுவார். பணபலத்தால் பாமரரை அடக்கியாளுவார். தம்மை முதலாளி என்பார். பணம் பதவிக்காக மனிதரையே விலை பேசிடுவார், விலை பேசிடுவார். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
பணம் பதவி சாதி மதம் அடிமையாண்டான் என்ற பேதம் உங்களிடையே என்றும் இருக்க கூடாது, இருக்க கூடாது. சாதி என்ற கொடுமையினால் மனிதரை பிரிப்பார், தம்மை உயர்ந்தவர் என்பார். ஏழை மனிதர்களை மிருகமாக நடத்திடச் செய்வார். சாதி என்ற கொடுமையினால் மனிதரை பிரிப்பார், தம்மை உயர்ந்தவர் என்பார். ஏழை மனிதர்களை மிருகமாக நடத்திடச் செய்வார். மதத்திற்காக மனிதனையே சூறையாடுவார். மதத்திற்காக மனிதனையே சூறையாடுவார். தம்மை கடவுள் என்பார். கொடும் மதவெறியால் மனிதனையே ஏமாற்றிடுவார், ஏமாற்றிடுவார். உங்களிடையே அப்படி இருக்க கூடாது, இருக்க கூடாது. பணம் பதவி சாதி மதம் அடிமையாண்டான் என்ற பேதம் உங்களிடையே என்றும் இருக்க கூடாது, இருக்க கூடாது. உங்களிடையே அப்படி இருக்க கூடாது, இருக்க கூடாது.